ஹலோ Salem மக்களே, இன்றைக்கி எங்கே வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டலாம்பட்டிலேருந்து உத்தமசோழபுரம் போகிற வழியில் பாலம் கட்டுற பணிக்கோசரம் கீழே தோண்டி பார்த்தா வித்தகர் விநாயகர் கோவில் கண்டெடுக்கப்பட்டிருக்குங்க. வாங்க உள்ள போய் டீட்டெயில் கேட்கலாம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பூலாவரி உத்தமசோழபுரம் நெய்க்காரிப்பட்டிக்கு இடையில இருக்கக்கூடிய ஆதி மன்னர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த சிவன் ஆலயம்.
இது ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இந்த இடம் வந்து நம்ம ஒரு காலப்போக்கில் இந்த இடம் இருந்திருக்குது, தண்ணி நல்லா இருக்கும்போது. ஆனால் குப்பைகள் வர வர இது வந்து எல்லாம் மூடிருச்சு, யாருக்கும் தெரியாது. இப்போ எல்லாம் மக்கள் வந்து இந்த குப்பையை அள்ளும் போது இந்த இடம் வந்து இப்போ தென்பட்டு
அந்த சிவன் ஆலயத்துக்கு மெதுப்பால் அதுக்கு இதுக்கும் குகை ப அந்த காலத்தில் இருந்திருக்குது. அது இப்போ வந்து சில காலத்தில் இதில் மண்டபம் அவை வந்து இதில் வந்து அவை மாவட்டி இதில் வந்து எல்லாம் வழிபட்டுருக்குறாங்க. அந்த பிள்ளையார் வந்து குகையிலேயே அது உருவாக்கி இருக்கிறாங்க.
இந்த இடத்த வந்து இப்போ தூய்மை வாரி இன்னைக்கு வந்து மக்கள் வந்து எல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இது வந்து பல நூற்றாண்டுக்கு முன்னால் இருந்த இந்த சிவனுடைய ஆலயத்துக்கு சேர்ந்த இந்த பிள்ளையார் அவை பாட்டியோடைய அந்த இடத்துல அவங்களோட ஆதிக்கம் இங்கே இருக்கிறதா உங்கள் முன்னோர்கள் சொல்கிறாங்க. சிவனுடைய ஆலயத்துக்கு எதிர்ப்பால இந்த திருமத்தி ஆறுங்கிறது வந்து அற்புதமான ஒரு நதி. ஆனால் இன்றைக்கி வந்து சாக்கடை தண்ணி போகக்கூடிய ஒரு ஆறாக இருக்குது. இறைவனுடைய ஆற்றலால் இந்த இடம் இப்போ வந்து புதுப்பட்டி இதாக இருக்குது. இதுக்கு மேலே இதுக்கு என்ன நடக்குதுங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
Salem நியூஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க Salem News Express உடனே ஃபாலோ பண்ணுங்க.